உங்க நீண்ட கால நண்பர் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணிருக்காங்க. இந்த தேர்தல் நேரத்துக்காக அரசியல் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக.
சரி, முடிச்சிடலாம்பா. அப்போ இந்தியாவுல இந்தியாவுல எந்த கட்சியும் கூட்டணியே போக முடியாது. இல்ல இல்ல அதான் சொல்றேன், இந்தியாவுல எந்த கட்சியும் கூட்டணியே போக முடியாது. நீங்க சொல்ற கருத்து வச்சுக்கிட்டா இந்தியாவுல எந்த கட்சியும் கூட்டணி போக முடியாது. இப்ப நீங்க திமுக கூட்டணி எடுத்துக்கங்களேன்,
ஒரு முறை பல ஆண்டுகளுக்கு முன்னால் சீனியர் நிருபர்கள் இங்கே இல்லை, அவங்களுக்கு என்ன சொன்னேன்னா, ஒரு தேர்தல் வருது, எல்லாரும் எல்லா கட்சிகளும் தனித்தனியாக நில்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதான் சொல்கிறார் அன்புமணி சொல்கிறாரு.
அது நாங்க தயாரா இருக்கிறோம். இவங்க தயாரா இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டுல கூட்டணியே வேண்டாம், எல்லா கட்சியும் தனித்தனியா நின்றுடுவோம். அது நாங்க ரெடி. இந்த இந்த சேலஞ்சுக்கு நாங்க ரெடி.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர்
வேற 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 யார், ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். வேற யாரும் யாரும் கூட்டணி எந்த கட்சியும் வேண்டாம். அவங்கவுங்க கொள்கைப்படி இப்போ இருக்கட்டும், மக்கள் முடிவு செய்வாங்க. அப்படி எந்த கட்சியும் தயாரா இருக்காங்களா?
இன்னொன்று நான் அந்த நேரத்தில் சொல்லியிருக்கேன், அதாவது ஒரு கூட்டம் போட்டு ச எல்லா கட்சிகளும் கூட்டம் போட்டு ஒரு கையெழுத்து போடுவோம், தனித்தனியாக நாம் இருப்போம் தேர்தலில் அப்படின்னு நம்ம நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம், இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம், ஒரு வித்தியாசமான ஒப்பந்தம் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் வருடங்களுக்கு முன்னால்.
இப்போ ஏன் இந்த கேள்விகள் எங்க கிட்ட கேட்குறீங்கன்னா, உங்களுடைய ஆதங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி மேல அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அதிகமா கொள்கை பிடிப்பு உள்ள கட்சியாக நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த ஆதங்கத்தினால்தான் இந்த கேள்விகள்லாம் நீங்க கேட்கறீங்க. மற்ற கட்சிகிட்ட இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அந்த மற்ற கட்சிகள்லாம் கொள்கை பிடிப்பு அதெல்லாம் கிடையாது. இந்த தோல்ல ஒரு துண்டு, இந்த தோல்ல துண்டு மாத்திட்டு மாத்திட்டு மாத்தி போயிட்டு இருக்கிற கட்சிகள் எல்லாம். ஆனா நாங்க மட்டும்தான் எங்களோட கொள்கை பிடிப்பு, எங்க நிலைப்பாட்டை நாங்க தேர்தலுக்காகவோ ஓட்டுக்காகவோ அரசியலுக்காக நான் மாட்டிக்கொள்ள மாட்டோம். அது மது ஒழிப்பு கொள்கையா இருந்தாலும் சரி, நீர் மேலாண்மை கொள்கையா இருந்தாலும் சரி, புகையிலை கொள்கையா இருந்தாலும் சரி, நீட்டு கொள்கையா இருந்தாலும் சரி, எந்த கொள்கை இருந்தாலும். அதனால அதனாலதான் நீங்க இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்கறீங்கன்னு நான் எடுத்துக்கிறேன். அப்படிதானே?
அந்த தேர்தல் அறிக்கையில திருமணத்திற்கு பெற்றோர் ஒப்புதல் கட்டாயமாக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. அது வந்து காதல் திருமணத்துக்கும் கலப்பு திருமணத்துக்கும் என்ன அது அது எந்த விதத்துல சரியா இருக்கு?
நாளைய காதல் டேர்ம்
இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான், அதுக்கு மேலதான் ஒன்றும் பிரச்சனை.
இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ஒரு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு திருமணத்துல இருபத்தி ஒண்ணு தானே இருக்கு.
இருபத்தஞ்சு வயசு
இருபத்தி திருமணத்துக்கு பெற்றோருடைய ஒப்புதல் கட்டாயம்
ஆ
இல்லை, பெற்றோர்களுடைய ஒப்புதல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தேவை.
பெற்றோர்களுடைய ஒப்புதல் வேணுமா வேணாமா? இல்லை, நான் கேட்கறது பெற்றோர்களுடைய ஒப்புதல் வேணுமா வேணாமா?
காதல் வேறு ஏன் இந்த காதல் திருமணத்துல
வேணும் தானே. அப்புறம் என்ன, அதான் நீ நீங்க சொல்லதான் நாங்க சொன்னோம்.
அது இல்லை, நான் கேள்வி கேட்கறது சொல்லுவா. பெற்றோர்கள் கிட்ட சொல்லணுமா இல்லையா?
காதல் திருமணத்துல சாத்தியப்படாது.
இது காதலோ காதலோ ஏதோ ஒன்று, ஆனால் நாங்கள் காதலிக்கிறோம் அப்படின்னு பெற்றோர்கள்ட்ட சொல்லணுமா இல்லையா?
ஏ ஏன் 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 அது சொல்றேன்னா, இப்போ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏன் நான் சொல்றேன்னா, பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயது மிக இளம் வயது. பள்ளிக்கூடத்துல இருந்து அடுத்த ஆண்டு கல்லூரிக்கு போறது. எங்களை பொறுத்த வரைக்கும் பல் பதினெட்டு வயசும் நான் என்ன என்ன பார்வையில் வந்து குழந்தையா தான் நான் பார்க்குறேன் நான். ஆனால் பதினெட்டு வயது வந்தவுடன் உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பெண்ணுக்கு எதிர்காலம்னு கிடையாது. படிப்பு கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் படிப்பு முடிஞ்சிடும். அப்புறம் குழந்தை, பதினெட்டு வயசுல ஒரு குழந்தை இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ப பத்து இருபது வயசுல ரெண்டு குழந்தைகள். அதுக்கு ப அந்த அதெல்லாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். இப்போ அங்கே தருமபுரியிலையோ நிறைய பேர் இளம் குழந்தைகள், இளம் தாய் தாய்மார்கள்லாம் பார்த்துருக்கேன். அது வந்து நியூட்ரிஷன் பிரச்சனை, ஹீமோகுளோபின் பிரச்சனை எல்லாம் வருது அதில்.
தம்
ஆ
தம்பி, இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. ம் பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸில் இந்த மாதிரியான இது காதல் வயப்படுறது சகஜம் உண்டு.
நம்ம நம்ம போக வேண்டாம், அது உள்ள நம்ம போக வேண்டாம்.
ஆனால் மெச்சூரிட்டி வரணும். இருபத்தி மூணு வயது பையனும் ஒரு வே படிக்கணும், படிப்பை முடிச்சிடணும். அந்த பொண்ணு ஒரு வேலை கிடைக்கணும். இவன் கட்டிட்டு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இவன் போயிடுவான் தண்ணி அடிச்சுட்டு. அப்போ இந்த பொண்ணு எங்க தெருவில் நினைக்கும் சொல்ற. இதெல்லாம் நினச்சிதான் பெங்களூர் ஹைகோர்ட்டு ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பெல்லாம் நான் சொல்லியிருக்கிறோம், உங்ககிட்ட உங்களுக்கும் தெரியும், நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் அது பெற்றோர்கள் சம்மதம் கட்டாயம் வாங்கணும். அவங்க சம்மதிக்கலைன்னா வயசு இருக்குது, வேலை இருக்குது, அதெல்லாம் பொருத்தமாக இருக்குதுன்னு சொன்னால் செய்கிறது தவறு இல்லை.
சிங்கப்பூர்ல அந்த நிலைப்பாடு தான் இருக்கு. சில நாடு பிரேசில் நாட்டில் இருக்கு அப்படி நிலைப்பாடு என்னன்னா இருபத்தோரு வயதிற்கு முன்பு. இன்னொன்னு எங்க கோரிக்கை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபத்தோரு வயது திருமண வயதுன்னு அப்படி நீங்க கொண்டு வாங்க. அப்போ அது வர வரைக்கும் அது வர வரைக்கும் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கணும்னு. இது வந்து நாங்க மட்டும் சொல்லல, கர்நாடகாவில் கர்நாடகா உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அவருடைய பரிந்துரையை வைத்து இது சட்டமா ஆக்க வேண்டும் என்று அவருடைய பரிந்துரை தான் நாங்க சொல்லியிருக்கோம்.
இயற்கை வேளாண்மையில உங்க கட்சி நிலைப்பாடு என்ன? குறிப்பிடப்படவில்லை.
இருக்குப்பா, நம்ம நம்மாழ்வாருக்கு அப்ப அதில் இருக்கு பாரு, அப்ப நல்லா படிங்க. நம்மாழ்வாருக்கே பண்ணணும்னு. ஏன்னா இன்னைக்கு அதிகமா பேசுறது இயற்கை வேளாண் பத்தி பேசுறது நாங்க தான், பாட்டாளி மனுஷன் தான் பேசிட்டு இருக்கோம். இவங்களுக்கு அது என்னன்னு கூட தெரியாது. இந்தியா அளவில் இயற்கை வேளாண்மை இப்போ வடகிழக்கு பகுதியை விட்டுடுங்க, அதுல வந்து நேச்சுரலாவே இருக்குதாங்க. அதிகமா செய்யறது மத்திய பிரதேஷ் தான்.
நாலு ஆண்டுக்கு ஆண்டு அதிகமாக வந்துட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வடபகுதி கர்நாடகாவில் இருக்குது அதில். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சத்தீஸ்கர் அதிகமான இருக்குது. இந்த மாநிலங்கள் தான் இருக்கு. இவங்களுக்கு இன்னும் அந்த கான்செப்டே வரல. பேருக்குன்னு வந்து இப்போ வேளாண் அறிக்கை, வேளாண் நிதிநிலை அறிக்கை பேருக்குன்னு வைக்கிறாங்க. ஆனால் ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் கோடி கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு ஒரு ரெண்டாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஒன்றுமே அதில் ஒன்றும் ஒன்றும் பண்ண போறது இல்லை. எவ்வளோ பொட்டென்ஷியல் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு விளைபொருள் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கு. ஒரு உதாரணம், திருவள்ளூர்ல நெல் கரும்பு இருக்கு, பண்ருட்டியில வந்து பலா இருக்குது, முந்திரி இருக்கு, அரியலூர்ல முந்திரி இருக்குது, புதுக்கோட்டையில முந்திரி இருக்குது, கரூர்ல பார்த்தீங்கன்னா முருங்கை இருக்கு, அப்புறம் வாழை திருச்சியில முழுக்க வாழை இருக்கு, காஃபி அந்த மலையில காஃபி இருக்குது, மாம்பழம் இருக்குது, தக்காளி இருக்குது, ஒரு மாவட்டத்தில் தருமபுரியில் தக்காளி மாம்பழம், இது எல்லாமே இருக்குது. இது பதப்படுத்தி மேம்படுத்தி மதிப்பு கூட்டி இதெல்லாம் செய்யலாம். இது எவ்வளோ லட்சக்கணக்கான வேலையை உருவாக்கலாம். ஆனால் அந்த கான்செப்ட் இவங்கெல்லாம் இல்லை. சும்மா போய் எதையும் பாலிஷ்டா அங்கே சொல்லி அறிக்கை வச்சுக்கிட்டு தேர்தல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்கல்ல.
தனி சந்தை கேட்கறாங்க சார். இயற்கை வேளாண்மையில விளைவிக்கப்பட்ட சந்தை கேட்கறாங்க
நியாயமான கோரிக்கை, உறுதியாக நாங்கள் நியாயமான கோரிக்கை இது. ஏன்னா இப்போ இயற்கை வேளான்னு சொல்லிட்டு இப்போ அதில் ஆர்கானிக், இயற்கை இல்லைன்னா நேச்சுரல் ஃபார்மிங், அந்த கான்செப்ட் நேச்சுரல் ஃபார்மிங்னு வருது. இல்லை இதுக்கு முன்பு ஆர்கானிக்னு வந்து அந்த ஆர்கானிக் வார்த்தையே ஒரு மாதிரியானது. ஏன்னா நம்ம ஊரில் ஆர்கானிக் பண்ண முடியாது. பண்ண முடியாதுன்னா என்ன, ஏன் பண்ண முடியாதுன்னா பக்கத்து நிலத்துக்காரங்க வந்து அவன் வந்து பூச்சிக்கொல்லி போடுவான், அவன் ரசாயன உரம் போடுவான் பக்கத்துல. அதுல தண்ணி கீழே போச்சுன்னா அங்கே தண்ணி இந்த இதை கலக்கும், இந்த தண்ணி ஏற்றி அதில் விவசாயம் பண்ணா அப்போ பண்ண முடியாது அது. அதனால இதெல்லாம் நிறைய இஷ்யூஸ் இருக்குது அதில். பட்
சார் சார் குடும்ப தலைவிக்கு மூவாயிரம் சொல்லி அறிவிச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் சாத்தியமா சார்?
சார் சார்
ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுங்கிறதே தமிழ்நாட்டுல.
எங்களுடைய ஆசை, எங்களுடைய நோக்கம், என்னுடைய ஆசை, அதை சண்டை போட்டு அழுத்தம் கொடுப்போம் அவ்வளோ.
சார் உயர்நீதிமன்றத்துல
எங்களுக்கு ஏன்னா இந்த அதாவது குடும்பத் தலைவர், ஏழை குடும்பத் தலைவர் எல்லாத்துக்கும் நான் சொல்ல, இங்க இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, ஏழை குடும்பத் தலைவிகளுக்கு. ஏன்னா ரொம்ப இந்த மாதிரி ஒரு சூழல்
உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்ற கிளையை நிறுவ வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது. நீங்க அதுக்கு உங்க கட்சியோட நிலைப்பாடு என்ன சார்?
அதான் மென்ஷன் பண்ணிருக்கு.
அது தமிழ் வழக்காடு மொழியாக தான்.
இல்ல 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 இல்லப்பா, அதுல உச்ச நீதிமன்ற கிளை தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வலியுறுத்தி இருக்கிறோம். வழக்காடு உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழி தமிழாக ஆக்க வேண்டும் சொல்லியிருக்கிறோம் நாங்கள்.
சார், நீங்க எலக்டோரல் பர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசுனீங்க எலக்டோரல் பர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசுனீங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை குறைப்போம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆனா your best electoral performance வந்து வாஸ் pmk மட்டும் தான் உங்களுக்கு இந்த past ninety nine ஆனாலும் சரி, டூ தௌசண்ட் ஃபோர் ஆனாலும்.
இல்லை என்ன, I don't want to give go into that analysis, in-depth analysis. இதெல்லாம் இருக்கலாம் இல்லாம போகலாம், பட் ரீசன்ட் பாஸ்ட் சொல்றேன் நான். இந்த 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 ரீசன்ட் பாஸ்ட் லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் சொல்லிட்டு இருக்கேன் நான். ஆனால் அதுக்கு முன்னாடி வேற விதமான இருக்கும் நிலைப்பாடு இருந்திருக்கும். அதில் அது சொல்றது இப்போ சமீபத்தில்
ஆம் ஆத்மி கட்சி சார், ஆம் ஆத்மி.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணி தான் போறீங்களா?
எதுப்பா?
டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிஜேபி.
இல்லை, எங்களோட நோ நான் சொல்லியிருக்கேன், எங்களோட நோக்கம் இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்த இந்த கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு நிலைப்பாடை நாங்கள் எடுத்திருக்கிறோம். நாங்கள் அதனால
சார், இப்ப தமிழ்நாட்டுல
நிலை எடுத்திருக்கிறோம், நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுல சுங்கச்சாவடிகளை குறைப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கடந்த ஒரு வாரத்துல நாலு சுங்கச்சாவடிகள்ல கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல திமுகவும் சொல்லியிருக்காங்க, அதிமுகவும் சொல்லியிருக்காங்க, நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஆனா கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்குது. மத்திய அரசினுடைய அந்த
நீங்கள் மீடியா மீடியாக்காரங்க ஊடக ஊடக சேர்ந்தவங்க கிழி கிழின்னு கிழிக்கணும். நீங்கள் கிழிச்சிங்கன்னாக்கா அது பரவாயில்ல போகும்.
இல்லை,
ஆமாம், அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வலிமை இருக்கும்.
எப்படி?
நாங்களும் நாங்களும் கிழிப்போம், நீங்களும் சேர்ந்தெல்லாம் கிழிக்கணும்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இப்போ நாற்பத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. அதில் அதில் முறையான கணக்கின்படி, அதாவது முப்பது கிலோமீட்டருக்கு மேலே அறுபது கிலோமீட்டருக்கு மேலே ஒன்று இருக்கணும்னு அதை மாதிரி கணக்கின்படி பார்த்தீங்கன்னா பதினேழு தான் இருக்கணும். நாற்பத்தி ஏழு இருக்குது. அதெல்லாம் நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து நீதிமன்றத்துக்கும் தேவைப்பட்டால் சொல்வோம். ஏன்னா இது வந்து மிக சிரமத்திற்கு மக்கள் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். அது இல்லாமல் சுங்கச்சாவடி கட்டணத்தை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால ரொம்ப ஒரு இஷ்யூஸ்லாம் இருக்குது. கடந்த காலத்தில் நாங்கள் பல சுங்கச்சாவடியில் நாங்கள் மூடி இருக்கிறோம், போராட்டம்லாம் பண்ணி மூடி இருக்கிறோம். அது இண்டிவிஜுவல். இது
சார், ரெண்டாயிரத்தி பதினாறுல சார் நீங்க வந்து உங்களோட இதுவே மோட்டோ வந்து மாற்றம் முன்னேற்றம் அந்த மாதிரி அப்படின்னு தான் சொன்னீங்க. அப்பயும் வந்து இதே பாத்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகளை நீங்க ரெண்டு திராவிட கட்சிகள் வேணாம் மாற்றம் சார், அதுக்காக நீங்க இப்ப உங்க ஸ்டாண்டை மாத்திக்கிட்டீங்க நீங்க
நீங்கள் தான் ஆதரவே கொடுக்கலையே அப்போ. ம் ம் இல்லை, நீங்கள் ஆதரவு கொடுக்க நீ ஆதரவே கொடுக்கலையா? அதை பற்றி கொடுக்குறீங்களா?
சார். இப்ப ஒருவேளை இப்பயும் யாராவது கொடுத்தா திருப்பி ஸ்டாண்டை மாத்திப்பீங்களா?
கொடுக்குறீங்களா?
இல்ல இப்ப கொடுக்கலன்னா மாத்திப்பீங்களா?
ஆதரவு கொடுக்குறீங்களா?
இல்ல சார், ஒரே கேள்வி கொடுக்கலன்னா மாத்திப்பீங்களா
இல்லை இல்லை நான் கேட்குறேன். நீ இல்லை நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன்.
சார்? மக்கள் மக்கள் சார், மக்கள் ஓரளவுக்கு கொடுக்கலாம் மாத்திப்பீங்களா நீங்க?
எங்களுக்கு கொஞ்சம் தைரியம் அப்படி தேவையில்ல சொல்ல.
மக்கள் ஓரளவுக்கு ஆதரவு கொடுக்கலாம் மாத்திப்பீங்களா?
என்ன ஸ்டாண்டு?
இப்ப திராவிட கட்சிகள் கூட வைக்க மாட்டேன்னு நீங்க வச்சீங்க இல்லையா? திருப்பி அந்த மாதிரி மாத்திப்பீங்களா? வாய்ப்பு இருக்கா?
அடுத்த தேர்தலுக்கு நான் இன்னைக்கு இந்த முன்கூட்டியே என்ன சொல்ல முடியும்? நாங்க வந்து நாங்க இவங்க கூட இல்லை, அப்படி இல்லை, இப்படிலாம் நாங்க எங்களுக்கு ஒரு மாற்று வேணும். மக்கள் மனதிலே ஆழமாக ஒரு ஏக்கம் இருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் போதும், வாய்ப்பு கொடுத்தாச்சு. They have outlived their utility. இவங்களால மக்களுக்கு புதுசா எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் மக்கள் மனதில் இருக்கிறது. அதனால இவங்க ரெண்டு பேரும் போதும், அந்த நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க.
அதுதான் அதுதான் மக்கள் என்ன நிறைய விவாதங்கள் சோசியல் மீடியால என்ன வருதுன்னா,
அதனால எங்களுடைய எங்களுடைய இந்த தேர்தல் சம்பந்தமாக இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் முடி தேர்தல் முடிந்த பிறகு அடுத்த கட்ட நிலைப்பாட்டை உங்களிடம் நான் தெரிவிக்கிறேன்.
இல்ல, இந்த அலைன்ஸ் சம்பந்தமா ஏன் இவ்வளவு நிறைய சோசியல் மீடியா கூட விவாதம் வருது? நீங்களே சொல்றீங்க, நிறைய டோல் தமிழ்நாட்டுல நிறைய இருக்கு, பிரைஸ் ஏத்திக்கிட்டே போறாங்க.
நிறைய ப- பாதிப்புகள் தமிழ்நாடு மட்டும் இல்லாம நேஷனல் லெவல்ல பிஜேபி கவர்மெண்டால வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியிடையே ஏன் போகணுங்கிற கேள்வி.
இப்போ ஒன்று ஒரு உதாரணம், காங்கிரஸ் ஆட்சியில தான் இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஏன் திமுக அவங்க கூட கூட்டணி போனோம்? நான் கேட்கிறேன், நீட்டு தேர்வு காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது, ஏன் திமுக அவங்க கூட கூட்டணிக்கு போனோம்? கேளுங்க இந்த கேள்வியில் அவங்க கிட்ட வராது பதில். அதனால இது எங்களுடைய நிலைப்பாடு. இது நேத்து வ- வரி ஏன்னா ஒவ்வொரு அதான் முடிச்சல ஒவ்வொரு கடந்த க- கடந்த காலங்கள் எங்களுடைய இஷ்யூஸ் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் போக போறோம்.
முடிச்சுக்கலாம்.